Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லடியும் கேளுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணும், சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. குட்டி தேவி வேக வேகமாக சூர்யா ஆஃபீஸ்க்கு வந்து போகிறாங்க. சூர்யா எங்கே இருக்க சூர்யா, நான் உன்னை பார்க்க தான் வந்திருக்கேன்னொன்னே ஆஃபீஸ் ரூமுக்கு வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. தேவியம்மா நீ என்னம்மா இங்கே வந்திருக்க, எப்படி வந்த? நான் எப்படி வந்தேன் ஏது வந்தேன்லாம் இப்போ முக்கியம் இல்லை, என் கூட அவசரமாக ஒரு இடத்துக்கு வந்து போகணும், வா போகலாம். எங்கே சொல்கிறம்மா, எனக்கு ஒன்றும் புரியலையே, நீ ஆஃபீஸ்க்கு எப்படி வந்தேங்கிறதே தெரியல. அப்படி இருக்கும்போது அப்படி என்ன அவசரமான வேலை? நான் தனியாக ஆட்டோ பிடிச்சிட்டு வந்தேன். அதெல்லாம் முக்கியம் இல்லை சூர்யா, துர்கா அம்மாவுக்கு ஒரு பிரச்சனை, வா நம்ம ரெண்டு பேரும் போய் பார்க்க போகலாம். என்னது துர்காவுக்கு பிரச்சனையா? துர்கா யாருன்னு தெரியுமா? அவள் எவ்வளோ பெரிய அதிகாரி, அவளுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையா? என்ன கனவு கினவு கண்டியாங்கிற மாதிரி கேட்குறாங்க. சூர்யா என் மேலே நம்பிக்கை இருக்கா இல்லையா? தேவி கூப்பிட்றேன், வருவியா மாட்டியா? சீக்கிரம் வா சூர்யான்னு காரில் ஏறி உட்காந்துக்கிட்டு ரெண்டு பேரும் ஜம்முன்னு வந்து போயிட்டுருக்காங்க அந்த இடத்துல. உடனே போ சூர்யா போ, நம்ம சீக்கிரம் போகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே வேக வேகமாக போகிறாங்க. இந்த குடோனாங்கிற மாதிரி கேட்டோடனே அங்கே வந்து கார் வந்து நிப்பாட்டுறாங்க. சூர்யாவும் நம்ம தேவியும் குட்டி தேவியும் மாசாக வந்து இறங்குறாங்க. ஆமாம் இந்த குடம் தான், என்னால் சீக்கிரமாக தேட முடியாது, நீ இங்கே கூப்பிடு, நம்ம துர்கா பேரை சொல்லி சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே உள்ளே போ. துர்கா எங்கம்மா இருக்க, உனக்கு எதுவும் பிரச்சனையான்னு சூர்யாவும் தேவியும் மாறி மாறி கூப்பிட்றப்ப ஒரு ரூம் வந்து லாக் பண்ணியிருக்கு. இந்த ரூமில் தான் வந்து துர்கா இருக்கா, அதனால தான் கதவு பூட்டி இருக்குன்னொன்னே யாரும் வரமாட்டாங்களாங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க துர்கா. அப்பன்னு பார்த்து கதவு திறந்தோன்னே பாரு சூர்யா அங்கே எப்படி இருக்கான்னு அப்படின்னு சொல்லும்போது வேக வேகமாக வந்து போகிறாங்க. என்ன தேவியம்மா நீ சொன்னதெல்லாம் அப்படியே வந்து நடந்திருக்கு, இப்போ ஆராய்ச்சி செய்யாத, உனக்கு இப்போ என்ன கடமை இருக்கோ அதை செய்யணுன்னே கரெக்டாக நம்ம துர்காவை காப்பாற்றிடுறாங்க. காப்பாற்றினதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு அப்படின்னு சொல்லி கேட்கலான்ட்டு இருக்கிறப்ப தண்ணி பாட்டில் கார்லேருந்து எடுத்துகிட்டு வந்து அப்படியே துர்காவுக்கு அன்பா பாசமாக வந்து பார்த்துக்கிறாங்க. தண்ணி வந்து கொடுக்குறாங்க அந்த இடத்துல. குட்டி தேவி அம்மா இதெல்லாம் எப்படி உனக்கு தெரியும்? நான் சொல்கிறத விட எதுவாக இருந்தாலும் துர்காவே சொல்லுவாங்க, முதல்ல அவங்க சொல்கிறத வந்து கேளுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே சூர்யா வந்து கேட்குறாங்க, என்னம்மா என்ன ஆச்சு, எனக்கு ஒன்றுமே புரியலையே, எதுவாக இருந்தாலும் சொல்லுமா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த இடத்துல பேச்ச ஆரம்பிக்கிறாங்க நம்ம துர்கா. இப்போதைக்கு எந்த விஷயத்தையும் சொல்லக்கூடாது, சொன்னால் தாரா கிட்டே இருக்கிற ஆதாரம் எல்லாம் நம்மள்ட்ட இல்லாமல் போயிடுச்சு. ஆதாரம் இருந்தப்பயே சூர்யா வந்து நம்பலையா, சூர்யா மாறியே நம்பலையா? அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ நான் என்னத்தை சொல்லி உங்களுக்கு உண்மையெல்லாம் நிரூபிப்பேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம துர்கா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு கொஞ்சம் நிறையா பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி இக்கு வச்சு பேசுகிறாங்க. ஏய் நீ சொல்கிறது ஏதாவது பொருந்துதா? எங்கேயோ இருக்குங்கிற, கிழக்குங்கிற, ஆனால் நீ சொல்கிற கதையெல்லாம் பார்த்தா மேற்கு பக்கம் இருக்குது, ஆனால் ஏதோ ஒரு உண்மையை வந்து மறைக்கிற. நம்ம வீடு தேடி ஒருத்தர் வந்து பிரச்சனை பண்ணாரே, அவர் தான் அதற்கெல்லாம் காரணம்னு சொல்லி நான் உனக்காக கூட வந்து நிற்கிறேன். எனக்கு தெரியும் அவர் தான் காரணம்னு, என்னால் உறுதியாக சொல்ல முடியல, அப்படின்னு சொல்கிறப்ப, உண்மையாக இருக்கிறதுக்கு கூடயா இவ்வளோ பிரச்சனை, சரி எதை பற்றியும் யோசிக்க வேணாம், நம்ம வீட்டுக்கு போகலாம் சூர்யா அப்படின்னு குட்டி தேவி சொன்னோன்னே, அம்மா காரில் ஏறிக்கம்மா, சூர்யா எப்படி மாசாக வந்து காப்பாற்றினாங்க, thanks டீச்சர்லோ, எப்படி நான் இங்கே இருக்கேங்கிற விஷயத்த வந்து உங்களுக்கு தெரிஞ்சிச்சு. சங்கரபாண்டி சித்தப்பா இருக்காப்புல, ஆமாம் அந்த தாத்தா கிட்டேருந்து எல்லா விஷயத்தையும் கேட்டு தான் நான் இங்கே வந்தேன். அப்போனா நான் யார் என்ன ஏதுங்கிற விஷயம்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருமே, தெரிஞ்சால் தெரியட்டும், இனிமேட்டுக்கு நீங்கள் தேவியாகவே மாறிடுங்க. அதுவும் கரெக்டு தான்மா, அந்த பக்கம் அவங்கக்கிட்ட பேசி உண்மையெல்லாம் கேட்குறதுக்கு நல்லா இருந்தாலும் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. தேவி எப்போதும் தேவியாக இருக்கிறது தான் நல்லதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சிஸ்டர் நம்ம ஜெயிச்சிட்டோம் சிஸ்டர், இனிமேட் கவலையே இல்லைல்ல அப்படின்னு சொல்லும்போது சூர்யா கார் வருது. அப்பாடா சந்தோஷமாக இருக்குது சிஸ்டருங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறப்ப துர்கா கையை பிடிச்சிட்டு நம்ம குட்டி தேவி மாதம் என்ட்ரி கொடுக்குறாங்க. இவ்வளோ நேரம் சந்தோஷப்பட்டுட்டு இருந்த தாராவும் சங்கரபாண்டியனும் அப்படியே பார்த்துட்றாங்க. துர்காவை பார்த்த உடனே தாரா வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. டக்குன்னு வந்து எந்திரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இவ இவ வந்திருக்கா, கையை பிடிச்சிட்டு வந்துக்கிட்டு இருக்கா, என்ன நடக்குது இங்கே, நான் தான் இப்போ துர்காவை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சூர்யா வந்து சொல்கிறாங்க. அத்தை அத்தை என்னெல்லாம் தெரியுமா வந்து பிரச்சனை நடந்துச்சுன்னு பார்வதி அத்தை கிட்ட நம்ம சூர்யா வந்து நடந்ததெல்லாம் வந்து சொன்னோன்னே, என்னடா அது இந்த ராணி எப்படி துர்காவுக்கு வந்து உதவி செய்யுது ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, சிஸ்டர் மன்னிச்சிருங்க சிஸ்டர், என்னால் தான் இவ்வளோ பெரிய தப்பு நடந்துச்சு. என்னடா சொல்கிற, உன்னால் எப்படா தப்பு நடந்துச்சு? இல்லை சிஸ்டர், நம்மலாம் ஒரு டீமாக இருந்தால் நம்ம டீமுக்குள்ளே ஏதாவது பேசுனா பிரச்சனையாகுமா? என்னடா சொல்கிற, எனக்கு ஒன்றும் புரியலை, உன்னால தான் தப்பு நடந்துச்சா என்ன? அந்த பக்கம் யார்கிட்டயாவது ஏதாவது சொன்னியா? இல்லை சிஸ்டர், நான் ராணிக்கிட்ட தான் நடந்ததெல்லாம் சொன்னேன். எங்கே இருக்கா துர்காங்கிற மாதிரி கேட்ட உடனே நான் ஃபுல்லாலாம் சொல்லலை, இது மாதிரி இந்த இடத்துல இருக்கான்னு தான் சொன்னேன். ஆனால் அவள் போய் காப்பாற்றி கூட்டிகிட்டு வருவான்லாம் நினச்சி கூட பார்க்கல. இந்த விஷயம்லாம் உனக்கு எப்படி தெரியுங்கிற மாதிரி கேட்குறாங்க ஹாலில் இருந்துக்கிட்டு. இதையும் உடனே சூர்யா, குட்டி தேவி அம்மா இருக்காங்கல்ல, அவங்க தான் என்ன இந்த குடோனுக்கே அழைச்சிட்டு போனாங்கன்னு சொன்னோன்னே, அதுக்கப்புறம் தான் தாராவும் சங்கரபாண்டியன் ரூம்குள்ளே பேசிகிட்டு இருக்கிறப்ப கன்னத்திலே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. சிஸ்டர் அவள் தேவியாக இருந்தால் பரவாயில்ல, அவள் தான் ராணியாச்சு, அதனால தான் சொன்னேன், இரு அவளை உண்டுலன்னு ஆக்குறேன், நான் இப்போ தான் எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்தேன்னு சொல்லி நிம்மதியாக இருந்தால் அவள் தலைகீழ மாற்றிட்டாளா? கேளுங்க சிஸ்டர், என்னால் எந்த பிரச்சனையும் வரல, ஆனால் அவள் பேரை சொல்லி என்ன எல்லாரும் அடிக்கிறீங்க, அதுதான் சங்கடமாக இருக்குன்னு சொல்லிட்டு ராணியை வந்து உள்ளே கூப்பிட்றாங்க. ஏய் என்ன தைரியம் இருந்தால் சங்கரபாண்டி கிட்ட எல்லா விஷயத்தையும் கறந்து நீ சூர்யா கிட்ட சொல்லி அப்படியே உல்டா பண்ணி வச்சுட்ட, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க?
அப்படியா, நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் ஒன்றும் ராணி கிடையாது. என்னது நீ ராணி கிடையாதா? அப்புறம் உன் பேர் என்னங்கிற மாதிரி சங்கரபாண்டியனும் தாராவும் கேட்ட உடனே, என் பேர் எங்கள் அம்மா வந்து சொல்லுவாங்க, எங்கள் அம்மா பேர் துர்கா, நான் தேவி அப்படின்னு சொன்னோடனே தூக்கி வாரி போட்டுருது. என்னது நீ தேவியா? ஆமாம், முன்னாடி எங்கள் அம்மா என்னை இங்கே இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாத அளவுக்கு எங்கள் அம்மா சூப்பராக வந்து பார்த்துக்கிட்டாங்க. உங்ககிட்டேருந்து இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் நான் தான் வாங்கிட்டு கொண்டு போய் எங்கள் அம்மாட்ட கொண்டு போய் கொடுப்பேன். சிஸ்டர், துர்கா மட்டும் அதிகாரி இல்லை சிஸ்டர், இந்த தேவி கூட அதிகாரி தான். எப்படியெல்லாம் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கா, நம்மளை மட்டும் எல்லாரும் ஈஸியாக ஏமாத்திடுறாங்களே, அவ்வளோ வீக்காவாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே மாசாக கை தட்டிகிட்டே வராங்க. என்ன தாரா எப்படி இருக்க, உன்னால் எதையுமே மாற்ற முடியாது, எனக்கா வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை கொடுக்குற, இனிமேட்டு இந்த துர்காவோட ஆட்டத்தை பார்த்துருவோமா, நான் மாட்டுக்கும் செவனேன்னு இருந்திருப்பேன், நீ எந்த பிரச்சனையும் பண்ணாமல் இப்போல ஏதாவது திருந்தினா. ஆனால் திருந்தினதுக்கும் உனக்கும் எட்டாவது தூரமாச்சு, நான் எப்படியெல்லாம் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறேன்னு பொறுத்து இருந்து பார். இனிமேட்டு தான் என்னோட நீ ஆட்டத்தையே பார்க்க போகிற. மாறி மாறி தெரியாமல் பண்ணிட்டோமா, ஓ தெரியாமல் பண்ணிட்டோமா, ஓ அதுக்குள்ளே திருந்தின மாதிரி நடிப்பா, சூப்பர் சூப்பர், உங்கள் கிட்டெல்லாம் வந்து நடிப்பை கற்றுக்கணும் எல்லாரும் அப்படின்னு சொல்லிட்டு வா துர்கா நம்ம இங்கேருந்து போகலாம், எத்தனை வாட்டி தான் நீயும் இவங்கள்ட்டையும் இதே மாதிரி பேசுவ, எனக்கு பசிக்குது சாப்பாடு ஊட்டி விடு, வா தேவியம்மா சாப்பிட்லான்னு சொல்லிட்டு டைனிங் டேபிளில் அன்பா பசமாக வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க. தாரா, ஏய் யாருக்கிட்டலாம்டா தோற்றுருக்கோம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை அருமையாக மாதம் வந்து முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.